சிவாய நம. தஞ்சாவூர் அரண்மனை தேவஸ்தானம், புன்னை நல்லூர் மாரியம்மன் திருக்கோயில். எட்டுநூறு ஆண்டுகள் பழமை வாய்ந்த புன்னை நல்லூர் மாரியம்மன் திருக்கோயில். பின்னாடி பார்க்குறது கொடிமரம், புன்னைநல்லூர் மாரியம்மன். ஸோ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி அஞ்சில் கிருபானந்த வாரியார் சுவாமிகள் ராஜகோபுரத்தினுடைய அடிக்கல் நாட்டு விழா பண்ணியிருக்காங்க. ஸோ புன்னைநல்லூர் மாரியம்மன் திருக்கோயிலினுடைய கொடிமர சேவை கோடி புண்ணியம், கோடி புண்ணியம். என்ன மாதிரியான ஆர்கிடெக்ட் ஒர்க்கு பாருங்கள். வெங்கோஜி மன்னர் அவர்களால் எட்நூறு ஆண்டுகளுக்கு முன்பாக கட்டப்பட்ட மறுசீரமைக்கப்பட்ட திருக்கோயில் புன்னைநல்லூர் மாரியம்மா. ஸோ இரவு வந்து இங்கே தங்குவாங்க. ஸோ அம்மானுடைய தல வரலாறு நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா ஆதி பராசக்தி படத்தில் நீங்கள் அம்மானுடைய கம்ப்ளீட் தல வரலாறு நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஸோ அனைவரும் வந்து வழிபட வேண்டிய ஸ்தலம். அப்படி ஒரு பவரு. இந்த அம்மா வந்து அக்கா, சமயபுரத்தில் இருக்கிறவங்க தங்கச்சி. ஸோ அக்கா வந்து புன்னைநல்லூர் மாரியம்மா தாயார் வந்து பெரியவங்க அக்கா, சமயபுரத்து மகமாயி வந்து தங்கை. ஸோ அக்கா தங்கை ரெண்டு பேருமே தரிசிட்டு போனால் அப்படி ஒரு கடாட்சம் நமக்கு கிடைக்கும். இதுதான் மூலவனுடைய சன்னிதானம் போகும் வழி. ஸோ அப்படியே பாருங்கள், ஆர்கிடெக்ட் ஒர்க்கு என்ன மாதிரி பிரமாதமான ஒரு இப்படி ஒரு திருக்கோயில், அரண்மனை திருக்கோயில்னால் எப்படி தான் இருக்கணும். ஸோ எப்படி இருக்காங்க பாருங்கள். அம்மா தரிசனம் உள்ள எல்லாருக்கும் அருட்கடாட்சம். உள்ளார தான் கருவறை. பின்னாடி பார்க்குறீங்க பாருங்கள், கொடிமரம், கருவறை, நடுப்புற டிகேஎஸ். யாம் பெற்ற இன்பம் பெருகை வையகம் பெரும். அனைவரும் வந்து வழிபட வேண்டிய தலம். எட்டுநூறு ஆண்டுகள் பழமை வாய்ந்த வெங்கோஜி மன்னர் அவர்களால் இப்படி ஒரு கட்டடம் கட்டவே முடியாது. ஸோ அது மட்டுமல்ல, அம்மா வந்து சுயம்பு, அபிஷேகம் இருக்காது. விஷ்ணு துர்காய்க்கு தான் அபிஷேகம் நடக்கும். அப்படி ஒரு பிரமாதமான ஸ்தலம். அனைவரும் வந்து வழிபட. தஞ்சாவூர்னாவே ஒன்று பிரகதீஸ்வரர், அப்புறமா அக்கா மாரியம்மா, தஞ்சாவூர் மாரியம்மா பெரியவங்க அக்கா, தங்கை சமயபுரத்தம்மா. ஸோ ரெண்டு பேரையும் வந்து அவசியம் வழிபட வேண்டிய ஸ்தலம். நாம் பெற்ற இன்பம் பெருக வையகம். சிவாய நம, சிவாய நம, சிவாய நம. கொடிமரம் பார்த்துங்க.